Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தைக்கு நேரம் போலாம். நம்ம குடும்பம் தடுக்கப்படணும்னா, நம்மளுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படணும்னா, நம்ம மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டா பத்தாது, நம்மளுடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அவைகளை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்ற ஒரு காரியம், ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரத்துல முப்பதாம் வசனத்துல யெகூவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியத்துக்கு நேரம் நம்ம போலாமா? கர்த்தர் யெகூவை நோக்கி, என் பார்வைக்கு செம்மையானதை நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்துக்கு செய்தபடியினால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்கா சிங்காசனத்தின் மேல் நாலு தலைமுறையாக வீற்றிருப்பார்கள் என்றார். என் பார்வைக்கு செம்மையானதை நீ செஞ்ச, அது மட்டும் இல்ல, இது எனக்கு என்ன விருப்பமோ அதுதான் அழகா சொல்லிருக்க, நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடி எல்லாம் ஆகாபின் குடும்பத்தாருக்கு செய்தபடியினால். அப்படின்னா என்ன? ஆண்டவருடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல யெகூ செய்ததுனால இமிடியேட் பிளஸிங் என்னன்னா நாலு தலைமுறைகள் இந்த சிங்காசனத்துல இருக்கும்னு சொல்றாரு. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அவருடைய பார்வைக்கு செம்மையானதை நம்ம செய்து கொண்டிருக்கிறோமா? அவருக்கு அவருடைய பார்வைக்கு முன்பாக நம்மளுடைய செயல்கள் செம்மையானவைகளா இருக்கிறதா? ரெண்டாவது காரியம் அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? அவர் விரும்பினபடியெல்லாம் நம்மளுடைய செயல்கள் இருக்கிறதா? அவர் விரும்பினபடி நம்ம செயல்கள் இருந்தாலே போதுங்க, நம்ம மட்டும் ஆசீர்வதிக்கப்பட மாட்டோம், நம்மளுடைய பிள்ளைகள் நான்கு தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்றார். இது நான் சொல்ல, வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யெகூவை நோக்கி சொன்னது. இன்னைக்கு நம்மளுடைய செயல்களை கொஞ்சம் யோசிப்போம். நம்ம செய்கிற செயல்கள் கர்த்தருக்கு விருப்பமானதா இருக்கிறதா? அவருடைய இருதயத்துல இருக்கிற விருப்பத்தை நிறைவேற்றுகிறதா? நம்மளுடைய கரங்கள் இருக்கிறதா? நம்மளுடைய செவிகள் இருக்கிறதா? நம்மளுடைய நாவு இருக்கிறதா? நம்மளுடைய கால்கள் இருக்கிறதா? ஒரு விசை ஒரு விசை ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஆண்டவரே, நாங்க எப்படி இருக்கிறோம் ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க நினைப்பூட்டுங்க ஆண்டவரே, எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே, எங்களை நீங்க மாற்றுங்க சொல்லி நீங்க ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் பெரிய காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். யெகூ ஆண்டவருக்கு விருப்பமானதை செய்தான், செம்மையானதை செய்தான். ஆண்டவர் இருதயத்தை என்ன எதிர்பார்த்தாரோ அதை செய்ததுனால நான்கு தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குமானால் இன்றைக்கு நீங்களும் நானும் நன்றாய் செய்வோம், செம்மையானதை செய்வோம். ஆண்டவர் விரும்ப ஆண்டவருடைய இருதயத்தில் இருக்கிற விருப்பத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளுடைய தலைமுறைகளையும் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு லாஸ்ட் கேட்டு நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி.
யெகோவா பார்த்து சொன்னீங்க, ஆண்டவரே நீ என்னுடைய இருதயத்துக்கு என்னுடைய பார்வைக்கு செம்மையானதை செஞ்ச, என் இருதயத்தின் விருப்பத்தை நீ நிறைவேற்றினன்னு சொன்னீங்க ஆண்டவரே. அதனால நாலு தலைமுறை ஆசீர்வாதம் கிடைத்தது உண்மையானால் இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் உங்க பலிபீடத்துல நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுகிறது எங்க இந்த ஆசீர்வாதம் ஆண்டவரே எங்களோடு முடிந்துடக்கூடாது. எங்களுடைய பிள்ளைகள் நான்கு தலைமுறைகள் வரைக்கும் அது போகணும்னா எங்களுடைய செயல்கள் செம்மையா இருக்கட்டும். உம்முடைய இருதயத்தின் விருப்பத்தை ஆண்டவரே நாங்கள் அறிந்து நிறைவேற்றுகிறவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே ஒரு பெரிய மனமாற்றத்தை தாங்க ஆண்டவரே. எங்களுடைய செயல்கள்ல ஆண்டவரே உங்களுடைய பார்வைக்கு எப்படி இருக்குதுன்னு இது வரைக்கும் நாங்க யோசித்தது கூட கிடையாது ஆண்டவரே. யாராவது செய்யறோமோ எங்க இஷ்டத்துக்கு நாங்க செஞ்சிடறோம், எதை பண்றோமோ எங்க பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கணும்னு நாங்க பாக்குறோம். இது அல்ல ஆண்டவரே, இது அல்ல ஆண்டவரே, நாங்கள் செய்ய வேண்டியது ஆண்டவரே உம்முடைய பார்வைக்கு ஆண்டவரே நலமானதை செய்யணும், செம்மையானது செய்யணும். உங்க இருதயத்துக்கு உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றவங்களா நாங்க இருக்கும்போது நிச்சயமாக நீர் ஆசீர்வதிப்பீர் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. எங்களுடைய செயல்களை மாற்றுங்க, எங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய விருப்பத்தை அறிந்து நடக்கிற ஒரு உண்மையான வாழ்க்கை நீர் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இந்த இரவுல தூக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்க, நல்ல உறக்கத்தை தாங்க, நல்ல பலத்தை தாங்க, பலவீனங்கள் மாறட்டும், சுகத்தையும் ஆண்டவரே ஆஹ் ஆயுசு நாட்களையும் நீங்க கூட்டி கொடுங்க. நீரே எங்களோடு எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க நல்ல பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.